தயவு. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. பதிகம் அருட்பெருஞ்ஜோதி பந்தாடல். அருட்பெருஞ்ஜோதி பந்தாடல். திருவருட்பா ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து வாழி என் தோழி என் வார்த்தை கேள் என்றும் வாழி என் தோழி என் வார்த்தை கேள் என்றும் மரணம் இல்லாவரம் நான் பெற்று கொண்டேன். மரணம் இல்லாவரம் நான் பெற்று கொண்டேன். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்ப்பால் தூய்த்தீசை நோக்கினேன் சீர்திகழ் சித்தி. ஊழிதோர் ஊழி நின்றாடுவன் நீயும் ஊழிதோர் ஊழி நின்றாடுவன் நீயும் உன்னுதியேலிங்கே மன்னருளானை உன்னுதியேல் இங்கே மன்னருளானை ஆழி கரத்தணிந்து ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து ஆழி கரத்தணிந்தே ஆடேடி பந்து அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து. இசையாமல் போனவர் எல்லாரும் நானே இசையாமல் போனவர் எல்லாரும் நானே இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். வசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி வந்தேனென் தோழி நீ வாழி கான். வேறு நசையாதே என்னுடை நண்பது வேண்டில் நன்மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. என் தோழி நீ வாழிகான் வேறு நசையாதே என்னுடை நண்பது வேண்டில் நன்மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி. துன்பாலே அசைந்தது நீக்கி துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி. துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி. அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து.
சதுமறை ஆகம சாத்திரம் எல்லாம், சதுமறை ஆகம சாத்திரம் எல்லாம் சந்தை படிப்பு நம் சொந்த படிப்போ. விதிநேரி சுத்த சன்மார்க்கத்தில், விதிநேரி சுத்த சன்மார்க்கத்தில் சாகா வித்தையை கற்றனன், சாகா வித்தையை கற்றனன். உத்தரம் எனுமோர் பொதுவலர் திசை நோக்கி வந்தனன் என்றும் பொன்றாமை வேண்டிடில் என் தோழி நீதான் என்றும் பொன்றாமை வேண்டிடில் என் தோழி நீதான். அது இது எண்ணாமல் ஆடேடி பந்து, அது இது எண்ணாமல் ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார், தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார். தாம் மூலம் நானே நான் சாதலை தவிர்த்தே. தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார், தாம் உளம் நானே நான் சாதலை தவிர்த்தே. எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன், எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன். என் தோழி வாழி நீ என்னோடு கூடி. எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன். என் தோழி வாழி நீ என்னோடு கூடி. துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க சோதி, துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க சோதி என்று ஓதிய வீதியை விட்டு சுத்த சன்மார்க்க சோதி என்றோதிய வீதியை விட்டு அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து, அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து.
வெங்கேத மரணத்தை விடுவித்து விட்டேன். வெங்கேத மரணத்தை விடுவித்து விட்டேன். விச்சையெல்லாம் கற்றன் இச்சையின் வண்ணோ எங்கேயும் ஆடுதற்கெய்தினேன் தோழி, எங்கேயும் ஆடுதற்கெய்தினேன் தோழி. என் மொழி சத்தியம் என்னோடும் கூடி இங்கே கழிப்பது நன்று. என் மொழி சத்தியம் என்னோடும் கூடி இங்கே கழிப்பது நன்று. இந்த உலகோ ஏதக்குழியில் இழுக்கும் அதனால், இந்த உலகோ ஏதக்குழியில் இழுக்கும் அதனால் அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து, அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து, அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து, ஆடேடி பந்து, ஆடேடி பந்து. சிவமே பொருள் என்று, சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன். சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன். சத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன். சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன். செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன். உவமேயம் இல்லாத ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டெண்ணாத உண்மையில் நின்றேன். உவமேயம் இல்லாத ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டெண்ணாத உண்மையில் நின்றேன். ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டெண்ணாத உண்மையில் நின்றேன். தவமே புரிகின்றார் எல்லாரும் காண, தவமே புரிகின்றார் எல்லாரும் காண தயவால் அழைக்கின்றேன் கயவாதே தோழி. அவமே போகாது என்னோடாடேடி பந்து, அவமே போகாது என்னோடாடேடி பந்து அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. அவமே போகாது என்னோடாடேடி பந்து அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. துஞ்சாத நிலை ஒன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டு. துஞ்சாத நிலை ஒன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டு, அது சொல்லலவன்றே. துஞ்சாத நிலை ஒன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டது சொல்லலவன்றே. எஞ்சாத அருளாலே யான் பெற்று கொண்டேன், எஞ்சாத அருளாலே யான் பெற்று கொண்டேன். இறந்தாரை எல்லாம் எழுப்புதல் வல்லேன். எஞ்சாத அருளாலே யான் பெற்று கொண்டேன், இறந்தாரை எல்லாம் எழுப்புதல் வல்லேன். விஞ்சாத அறிவாலே தோழி நீ எங்கே, வேது செய் மரணத்துக்கு ஏது செய்வோம் என்றே அஞ்சாமல் என்னோடே ஆடேடி பந்து. அருட்பேரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. விஞ்சாத அறிவாலே தோழினி இங்கே, வேது செய் மரணத்துக்கேது செய்வோம் என்றே அஞ்சாமல் என்னோடே ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து.
ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி. ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி. என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி. காரமும் மிகு புளி சாரமும் துவர்ப்பும் கைப்போடே உப்போடே கசப்போடே கூட்டி. காரமும் மிகு புளி சாரமும் துவர்ப்பும் கைப்போடே உப்போடே கசப்போடே கூட்டி. ஊரமுதுண்டு நீ ஒழியாதே அந்தோ. ஊரமுதுண்டு நீ ஒழியாதே அந்தோ. ஊழிதோர் ஊழியும் உளவாமை நல்கும். ஊழிதோர் ஊழியும் உளவாமை நல்கும். ஆரமுதுண்டு என்னோடு ஆடேடி பந்து. ஆரமுதுண்டு என்னோடு ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து. துதி செய்யும் முத்தரும் சித்தரும் காண. துதி செய்யும் முத்தரும் சித்தரும் காண. சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம ஞானே. சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம ஞானே. பதிசெய்யும் சித்திகள் பற்பலவாக. பாரிடை வானிடை பற்பல காலம் விதி செய்ய பெற்றனன் இன்று தொட்டென்றும். பதிசெய்யும் சித்திகள் பற்பலவாக. உத்தம ஞான பதிசெய்யும் சித்திகள் பற்பலவாக. பாரிடை வானிடை பற்பல காலம் விதி செய்ய பெற்றனன் இன்று தொட்டென்றும். மெய்யருட்ஜோதியால் விளைவி பண்ணியவோ அதிசயம் பார்க்கலாம் ஆடேடி பந்து. விதி செய்ய பெற்றனன் இன்று தொட்டென்றோ மெய்யருட்ஜோதியால் விளைவி பண்ணியவ் அதிசயம் பார்க்கலாம். நீ அதிசயம் பார்க்கலாம் ஆடேடி பந்து.
அருட்பெரும் சோதி கண்டு ஆடேடி பந்து, ஆடேடி பந்து, ஆடேடி பந்து, ஆடேடி பந்து, ஆடேடி பந்து. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி தயவு வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருவருட்பிரகாச Vallalar திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். அருட்பிரகாசன் அருட்பிரகாசன் என் அப்பன் சக்தி ஐங்கரன் முருகு பதத்துணையே காப்பு. தயவு.